வணக்கம் மக்களே. தீபா தீபா ஒரு கேள்வி கேட்டிருந்தேன்டா, அதுக்காகத்தான் உனக்கு சொல்கிறேன். நான் சிக்கன் மட்டன் எதுவுமே சாப்பிட மாட்டேன். அந்த டவுட் உனக்கு கிளியர் ஆகிட்டும். அதுலேயே கமெண்ட் போட்டேன், இருந்தாலும் இதுலேயும் சொல்கிறேன். இது வெஜ்ஜு பிரியாணி எனக்காக செஞ்சு கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு செஞ்சுட்டாங்க இதை, அதுக்கப்புறம் தான் அது செஞ்சாங்க. இதில் வந்து இது வெந்தயக்கீரை போட்ட பிரியாணி. வெந்தயக்கீரைனா அவங்க டெக்னிக்கலாக செய்கிறாங்க நல்லா. நம்ம பிரியாணிக்கு என்னென்னலாம் போடுவோம் அந்த மாதிரியெல்லாம் போட்டு தாளித்து, எனக்கு மட்டும் நெய்யிலே நெய் மட்டும் ஊற்றி செஞ்சாங்க. அவங்களுக்கெல்லாம் ஆயில், சன்ஃப்ளவர் ஆயிலும் நெய் ரெண்டும் ஊற்றுனாங்க. அது வந்து ஒரு ஆர்டர் வந்துருந்துச்சு அவங்களுக்கு. எனக்கு இதுலேயுமே எனக்கு தனியாக எல்லாமே ஸ்பெஷலாக போட்டு அதிகமாக போட்டு செஞ்சு கொடுத்தாங்க. முந்திரி பருப்பு எல்லாமே போட்டிருந்தாங்க. அதனால அந்த பிரியாணி வந்து வேறு மாதிரி இருக்குது. அது வீடியோ எடுக்கிறதுக்காக போயிருந்தேன். நான் வந்து நான் வீட்டிலலாம் சமைக்கல, அவங்க வீட்டில், அவங்க வீடும் இல்லை. அவங்க வந்து டேய் இங்கே வாடா, இந்த பிரியாணி செய்கிறது வந்து ஒரு இடம், ஒரு வீடு மட்டும் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா இருக்கிறதுக்கு ஒரு வீடு தனியாக வச்சுருக்குறாங்க. அந்த பொண்ணு மறுபடியும் நைட்டு போய் படுக்கிறதுக்கு, அவங்க பையன் பொண்ணு எல்லாம் போய் படுக்கிறதுக்கு தனியாக ஒரு வீடு இருக்குது. இது சமையல் மட்டும், டிஃபனு, ஹோட்டல், தோசை என்ன வேணாலும் கொடுப்பாங்க எல்லாத்துக்கும், அந்த மாதிரி செஞ்சுவாங்க. அதை சொன்னேன். க மூணு குழந்தைங்க, ஒரு பையன் ரெண்டு பொண்ணு. அவங்கக்கிட்ட வந்து இப்போ அந்த பொண்ணே தான் எல்லாமே பார்த்துக்குது. இந்த ஹோட்டல் வச்சு இதை வச்சு வீட்டிலே சமைச்சு எல்லாத்துக்கும் கொடுக்குது. ஆனால் நீட்டாக பண்ணுவாங்க, நல்லா டெக்னிக்கலாக நல்லா செம்ம டேஸ்ட்டாக பண்ணுவாங்க. அது அவங்க கை பக்குவமாக என்னமோ தெரியல. பீன்ஸு கேரட்டு போட்டு முந்திரி பருப்பு போட்டு எனக்கு செஞ்சாங்க. அந்த கொஞ்சமாக போட சொன்ன காரம் அது போட்டு எல்லாம் செஞ்சாங்க. செம்ம சிம்பிளாக செய்கிறாங்க சார், சாதாரணமாக. எனக்கே ஆச்சரியமாயிடுச்சு. அப்புறம் அதுக்கு இது செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை தாளித்தாங்க. அவங்க தண்ணி வந்து ப்யூர் வாட்டர், ப்யூர் வாட்ரு ஒரு கேன் ஐம்பது ரூபா, அதுதான் யூஸ் பண்ணுறாங்க. ஏன் எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. எது நாலஞ்சு கேன் போட்டு அடுக்கி வச்சுருந்தாங்க. எதுக்குப்பா இத்தனை கேன் அப்படின்னா, அப்போ அவங்க சொன்னாங்க, நல்ல தண்ணியில் தான்ப்பா சமைப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. இதில் தான் இந்த வெந்தயக்கீரை போடுறாங்க பாருங்கள். வெந்தயக்கீரை வந்து லைட்டாக வாடின மாதிரி இருந்துச்சு. அதை நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவிட்டு போட்டாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி, ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுப்பா இந்த பிரியாணி. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் செய்கிற பிரியாணி தான், எல்லாம் செய்கிற பிரியாணி தான். தக்காளிலாம் அவங்க போடல, கறிக்கு மட்டும்தான் தக்காளி போட்டாங்க. இதுக்கு வந்து நீங்கள் வெந்தயக்கீரை எங்காவது கிடச்சுன்னா கொண்டு வந்து நிழலில் காய வச்சு வறுத்து அரைச்சி, சி வறுக்க சொல்கிறேன், மிக்சியில் விட்டு பவுடர் மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பிரியாணி, தக்காளி சாதம் எது செஞ்சாலும் குழம்பு செஞ்சால் கொஞ்சம் கொஞ்சம் இந்த வெந்தயக்கீரை போட்டிங்கன்னா டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருந்துச்சு, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த பாருங்க, இது எனக்கு செஞ்சது பிரியாணி ரெடி ஆயிடுச்சான்னு இப்போது விசில் வந்து போட்டுட்டு எடுத்து காமிச்சாங்க. செம்மையாக இருந்துச்சா. இது எனக்கு செஞ்சது. தீபா பார்த்துக்கடா கண்ணா. நன்றி, வணக்கம்.